அபார கருணாசந்தம் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருபியோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டிய நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று பெரியவா வந்து கலவையில் இருந்த சமயம் ஜெனரல் கரியப்பா அவர் வந்து பெரியவாளை வந்து தரிசனம் பண்ண வர்றார். ஜெனரல் கரியப்பா எல்லாருக்கும் தெரியும், மிலிட்ரியில் பெரிய மேஜர் ஜெனரலாக இருந்தவர். அவர் பேரில் ரோடெலாம் கூட இருக்குது, ஸ்ட்ரீட் நேம்லாம் கூட இருக்கு இல்லையா, கரியப்பா ரோடுன்னு. அந்த கரியப்பா வந்து கலவையில் வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணுறார். அவள் ரெண்டு பேரும் கன்னடத்தில் ஏதோ பேசிக்கிறான். பெரியவாளுக்கும் கன்னடம் தெரியும், இவருக்கும் கன்னடம், அதனால் ரெண்டு பேருமா பேசிக்கிறான். பெரியவாளும் வயசால கர்நாடகத்தை சேர்ந்தவர் தானே, அதனால் மாத்ருபாஷை கன்னடம் பேசிக்கிறான். பேசிட்டு எல்லாம் முடிச்சுட்டு பிரசாதம் வாங்கிட்டு கிளம்பி நமஸ்காரத்தை பண்ணிட்டு அவர் கிளம்புறார். கரியப்பா அப்போ சொல்கிறார், சுவாமிஜி நான் எத்தனையோ போர் முனைகளை சந்திச்சிருக்கேன், பயம் இல்லாமல் எதிர்கொண்டிருக்கேன். எத்தனையோ போர் முனைகளில் இறந்து போன பிணங்கள் மேலே நடந்திருக்கேன். அப்பெல்லாம் வராத பயம் உங்களை பார்த்த உடனே ஒரு பயம், ஒரு மரியாதை, இதனால் எனக்கு பேச்சே வரல சுவாமிஜி இன்னைக்கு அப்படிங்கிறார் பெரியவா. உடனே சிரிச்சுட்டே ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறா. அவருக்கு பேச்சே வரலையாம். ஜெனரல் கரியப்பா அப்படின்னாலே நடுங்கும். அப்படிப்பட்டவர் பெரியவாழ்கிட்ட நடுங்கி தள்ளியிருக்கார். பயத்தினால, ஒரு பெரிய மகான்கிற ஒரு பயம், மரியாதை, இதனால் அவருக்கு வாயில் பேச்சே வரலையாம். அவ்வளோ பெரிய டிஃபென்ஸ் ஃபோர்ஸை வந்து கட்டி காத்த அவருக்கு பெரியவா கிட்ட ஒரு பயமாம். பயம்னா என்ன, ஒரு மரியாதை கலந்த பயத்தினால பேச வரலையாம். கமாண்டிங்காக ஆர்டர்ஸை சொல்லக்கூடிய அந்த ஜெனரல் கரியப்பா பெரியவாளை பார்த்து பயம் கலந்த மரியாதையில் பேச்சு வராமல் தவித்தாராம்னா ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் ஆச்சரியம் இல்லை. ஏன்னா பெரியவாள்கிட்ட பெரியவாளோடைய அந்த உருவத்தை பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு மரியாதை கலந்த ஒரு பயம் எல்லாமே இருக்கும், பக்தி. அதனால் பேச்சு வராது. பக்தியினால் சில பேருக்கு பேச்சு வராது. பெரியவாளை பார்த்தா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பேச்சு வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த மாதிரி ஒரு ஒரு ஆகர்ஷணம் பெரியவாள்கிட்ட, அப்படியே மனசு உருகி வாயடைத்து போய் நிற்பாரே, அது மாதிரி நிற்க வேண்டியதான். இன்னொரு அனுபவம், ஒரு பெரிய புலவர் பெரியவாளை பார்க்க வர்றார். அப்போ பெரியவா வந்து நாகப்பட்டினத்தில் நீலாயதாட்சி சன்னதியில் பெரியவா கோயிலேயே முகாமிட்டிருக்கான்.
அந்த பெரிய தமிழ் புலவர் வந்து நமஸ்காரம் பண்ணுறாரு. அவரை பார்த்து பெரியவா அப்போ கொஞ்சம் ஏகாந்தமாக இருக்கா, கூட்டம் இல்லை. பெரியவா அவரை பார்த்துட்டு ஒரு கேள்வி கேட்குறான். கிழான் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல தமிழில். ஆமாம் அப்படிங்கிற. நிலக்கிழான் கூட சொல்லுவாங்க. ஆ, நிலக்கிழான் அப்படின்னு இருக்குல்ல, அது ஆண் பால் இல்லையா? ஆமாம் அப்படின்றார் புலவர். அதற்கு பெண் பால் என்ன அப்படின்னு பெரியவா கேட்குறான். இவருக்கு ஒரே குழம்புற. கிழான், நிலக்கிழான், நிலக்கிழான், கி கிழவி, கிழவன், கிழவி அப்படின்னு எதுனும் சொல்கிறார் அவர் வாய்க்கு வந்ததெல்லாம். அவர் பொறுமையாக அவர் தவிக்கிறத பார்த்து சிரிச்சுட்டு இருக்கா பெரியவா. அதுக்கப்புறம் மொழி சொல்கிறான், இந்த கிழத்தி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, இல்லை கிழத்தின்னு கூட சொல்கிறோம் இல்லையா? ஆமாம் ஆமாம் ஆமாம். அதே மாதிரி நிலக்கிழத்தின்னு பெண்பாலை வச்சுக்கலாமோ அப்படின்னு பெரியவா கேட்டோடனே, ஆஹா எப்பேற்பட்ட ஒரு விளக்கம், ரொம்ப திருப்தியாக இருக்குது, ரொம்ப திருப்தியாக இருக்குன்னு தமிழ் புலவருக்கு ஒரே சந்தோஷம். நிலக்கிழத்தி நல்ல வார்த்தை, நல்ல வார்த்தைங்கிறார். அப்புறம் பெரியவா சிரிச்சுன்னே அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி பிரசாதம் கொடுக்குறார். அந்த த தமிழ் புலவரையே தவிக்க வச்சுட்டார் பெரியவா. இந்த மாதிரி எதை எடு அதில் ஒரு டீப் நாலேஜ், நுனிப்பல் மேய் மேயறதே கிடையாது பெரியவாளுக்கு. எல்லாத்துலேயும் ஒரு எந்த ஒரு ஒரு துறையைச் சேர்ந்தவர் வந்தாலும் அவர்கிட்ட டீப்பாக டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு கூடிய ஒரு நாலேஜ் உள்ளவா பெரியவா இல்லையா? மேதாவிலாசம் அப்படி பெரியவாளுடையது. சாட்சாத் சரஸ்வதி கடா, சரஸ்வதியே அவள் அவர் தான். அப்படிங்கும்போது ஏன் அந்த மேதாவிலாசம் இருக்காது இல்லையா? ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, சந்திரசேகர பாகிமாம் சந்திரசேகர ரக்ஷமா.